நவநரசிம்மர் திருக்கோவில் தாழம்பூரில் விசேஷமாக தவனோத்சவம், வசந்தோத்சவத்தில் ஒரு உற்சவமான தவனோத்சவம் இன்னைக்கு பெருமாள் கண்டோள்றார். இன்னிலேருந்து ஆரம்பித்து 3 நாளைக்கு விசேஷமாக நடக்கிறது. பக்தர்கள் அனைவரும் பெருமாளை சேவித்து பெருமாள் இருக்க சுகபோகத்தை நீங்களும் அனுபவித்து பெருமாளுடைய எல்லா விதமான காரியங்களையும் பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்றதா பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நாளைக்கும் சாயங்காலம் பெருமாளுக்கு இதே விதமாக விசேஷமாக அலங்காரத்தில் பெருமாள் வசந்தோத்சவம் தவனோத்சவத்தை கண்டருள்றார். அவசியம் எல்லாரும் ஏழ வேண்டியது. ஹரி ஓம். தத்விஷ்ணோ பரமம் பதகம் சதா பசந்தி சூரயாः திவேவ சக்ஷுராததம் தத்விப்ராசோ விமன்யவோ ஜாகிருவாகம் சஸ்ரவிந்ததே. விஷ்ணோர்ய பரமம் பதம் பர்யாப்தாயனந்தராய சர்வஸ்தோமோதிராத்ரம் உத்தமரோதி சர்வஸ்யாப்தை சர்வஸ்ய சித்தை சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெயதி.
यजुर्वेदमवतारया.
ஹரே ஓம்.
तस्यैवं
विदुषो यज्ञस्यात्मा यजमानः श्रद्धा पत्नी शरीरमुद्रमुरो
वेद लोमानि बर्हिर्वेदशिखा हृदययोपकाम आज्यं मन्युः पशुस्तपोऽग्नि समयिता दक्षिणावाद्घोता प्राणोद्घाता चक्षु द्वर्युर्मनो ब्रह्मा श्रोत्रमग्निद्राजत्रियते सा दीक्षाणि यदज्ञाति यपति तस्य सोमपानं यत्र मदे तदुपस्थो यन्त्रियश्चाजुपविनिष्टते सप्रवर्ग्यो यन्मुखं ददहवनीयो यस्तस्य विज्ञानं तज्जुहोति यत्सायं प्रातरति तस्मिनो यत्सायं प्रातर्यमग्निसायवनीये अहेरहोरात्रे
ते दर्शपूर्णमासे
मासा समासाश्चेदर्शमासानि यावरुन्धे सुप्रमध्यायन्ति ये देहानां देहाः सर्ववेदसेवा एतत् सत्यं यन्मरणं तदुपवर्णो एतज्जारणीयते हेवागुरुणैः विमीयतो यदग्नये प्रमीयते देवानामहिमानं गत्वा धियस्तं सायुज्यं गच्छत्य यद्गो दक्षिणः प्रमीयते यन्मेव महिमानं गत्वा चन्द्रमसः सायुज्यं गच्छति एतो वै सूर्याचन्द्रमसो ब्राह्मणो विद्वानपि तस्मात् ब्राह्मणो महिमानमाप्नोति
महिमानो तस्मात् ब्रह्मणो महिमानमाप्नोति
तस्मात् ब्रह्मणो महिमानमित्युपनिषत्।
ஹரே ஓம். சாதித்தருளாய்.
சாரதாவரையான் உணருந்தியான் மார்கொள்ளி வழுவாளே உண்ணாகத்தான்.
ஆளராய் தொழுவோரம் அமரர்கள் நாளும் முன்புகழ்கோ குணசீலமே.
தாமரையான் உணர்ந்தியான் வாக்குள் நீ மழுவாளே உன்னாகத்தான்.
ஆளராய் தொழுவோரும் அமரர்கள் நாளும் உன் புகழ்கோ குணசீலமே.
சொல்மாலை
ஆயிரத்து பத்தின் பால வைகுந்தமேறுதல் பான்மையே.
நீர் குரு
சொல்மாலை ஆயிரத்து விபத்தின் பால வைகுந்தமேறுதல் பான்மையே. பயனன்றாகிலும்
பாங்கல்லனாகிலும் செயல் நன்னாக திருத்து பணிகொள்.
முயல் நின்னார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உன் தன்மை கழற் கண்பைய.
நன்றாகிலும் பாங்கல்லனாகிலும் செயல் நன்னாக திருத்து பணிகொள்.
முயல் நின்னார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உன் தன்மை கழற் கண்பைய.
அன்பன் தன்னை அடைந்தவர்க்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கை.
அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதே வைகுந்தங்காண்மின.
அன்பன் தன்னை அடைந்தவர்க்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கை.
அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதே வைகுந்தங்காண்மின.
கண்ணிடம் திருத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாள் என்ன பயன்?
நன்னி தென்குருகூர் நம்பி என்ன கால் அன்னைக்கும் அமுதோறும் என்னாவுக்கு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலோடி நூறாயிரம் மல்லாண்டு திங்கோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்மல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதியலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைவோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சஜன்யமும் பல்லாண்டு.
சர்வதேசாகாலே திவ்யாத பராக்கிரமா.
ராமானுஜாய திவ்யாக்ஞா வர்த்ததாம் வர்த்ததாம்.
ராமானுஜாதிவ்யாக்ஞா பிரதிவாசரமுஜ்வலா.
ஸ்ரீமன்ன
ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீமனபத்ரவானதிரம் சம்பர்தயா.
ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீமனபத்ரவானதிரம் சம்பத்தயா.
ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீமனபத்ரவானதிரம் சம்பர்தயா.
நமோ ராமானுஜாய வேதாந்தாரிய பிரதாயினே.
ஆத்ரே பத்மநாபாரிய சுடாய குணசாலினே.
ராமானுஜயா பாத்திரம் ஞான வைராக்கியபூஷணம்.
ஸ்ரீமத் வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகா.
ராமானுஜ பிள்ளான் மாதவாழ்வார்.
நியமாங்க குருவாழியவா.
மாறன் மறையும் ராமானுஜன் பாரியமும் தேரும் படுகுரைக்கும்
வையம் சமயம் மாய்க்க வந்தோன் வாழிய.
போதுரான் மனோகப்புவான் வாழியே.
திருமங்கை உகக்க வந்தோன் வாழியே.
புலிகள் கொண்ட கருத்துடையான் வாழியே.
திருமறைகள் தெரிந்துரைப்போன் வாழிய.
திருமணியாய் திறக்க வந்தோன் வாழியே.
பஞ்சப்பரகதியை தந்தருள்வோன் வாழிய.
தமிழ் தோப்புல் திருவேங்கடவன் வாழியே.
நானிலமும் தான் வாழ நான் மறைகள் தான் வாழ.
மாறன் மறைவாழ.
ஞானியர்கள் சென்னினி சேர் தூப்புல் வேதாந்த தேசிகனே.
இன்னும் ஒரு நூற்றாண்டு
வாழினி தூப்புல் நிகமாந்தாச்சாரியன்.
வாழியவன் பாதார விந்தமலர்.
வாழியவன் கோதிலார் தான் மலரை கொண்டாடிக் கொண்டிருக்கும் ஏதிலா நல்லதோ திரள்.